பாவம், பாத்திரத்தை வேற எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவிக்கிட்டு இருக்கா. நீ போக்கா நீ போக்கான்னு. அவளுக்கு இந்த காப்பி டீனா ரொம்ப பிடிக்கும். இந்த காப்பி வச்சு கொடுத்தோம்னா அவ பாட்டு குடிச்சுக்கிட்டு வேலையை பாப்பா. நம்ம அதுக்குள்ளே இந்த ஒலையாயிருச்சு, குழம்ப மட்டும் தாளிச்சு விட்டா போதும், வேலை முடிஞ்சிடும். வேலைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு வந்த உடனே சாப்பாடு போட்டுறலாம், போட்டு படுக்கட்டும். பத்திரகாளி, ஆ சொல்லுக்கா. இந்தா காப்பி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தா காப்பியை குடி, நான் பாத்திரத்தை கழுவுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இந்த ஒரு குண்டான் தான், இதை கழுவுனா வேலை முடிஞ்சுது. கம்முன்னு இரு, நீ அங்கிட்டு போ. ம் சரி கழுவு. காப்பியை குடுக்கா, குடி. ஏன் பத்திரகாளி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும். என்னக்கா? இல்லை, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீ பாட்டுக்கு இங்கேயே இருக்க. உனக்குன்னு வீடு வாசம் இருக்கு, அதெல்லாம் மறந்துட்டியா? அங்கே எப்போ போகிறதா உத்தேசம்? போவான், என்ன அவசரம்? என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அப்புறம் என்ன, அங்கே போனால் மட்டும் அந்த மனுஷன் கீழே கீழேன்னு அப்படியே இழுச்சு தள்ளிடுவாரு. ஏக்கா நீ வேற, இத்தனை நாள் ஆகுது நான் இங்கே வந்து, ஒரு நாள் ஃபோனை போட்டு எங்கே இருக்க, எப்பதான் வருவ அப்படின்னு இன்ன வரைக்கும் கேட்கல. அப்படியாப்பட்ட மனுஷங்கிட்ட போக சொல்றியா நீ? அதுக்குன்னு இப்படியே இருந்தா எப்படி? நிரஞ்சனும் இருக்கிறான், அவனையும் யோசிக்கணும் சரியா? நீ பாட்டுக்கு இதுதான் ஜாக்குன்னு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதில்ல. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் மாமன் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு வச்சுப்பாரு. உன் வீட்டுக்காரர் அப்படி இல்லைல்ல, எதையாவது ஒரு வில்லங்கத்தை இழுத்து விட்டுருவது. அதனால போய் அங்கே இரு. ம் பாவம் பாவம். ஃபோனே பண்ணலையா உனக்கு அவன்? ம் ஃபோன் பண்ணா அதுக்கு கூட காசு செலவாயிருன்ட்டு கூப்பிட மாட்டாரு. சாப்பாட்டுக்கெல்லாம் இப்போ என்னதான் பண்ணுவது அந்த ஆளு? அதிகமாக செலவாகணும்னா எப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிடணும்? அதுக்கு நல்ல சாப்பாடுலாம் இருக்கு. சாப்பிடவும் செய்யணும், அதே மாதிரி காசும் செலவாகக்கூடாதுன்னா எப்படி சாப்பிடணும்? அது எப்படி? அந்த மாதிரி சாப்பிட்ற ஆளு தான் அந்த ஆள். கடையில் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் சொல்லி வச்சிடுறது முன்னாடியே, மிச்சம் மீதி ஏதாவது இருந்துச்சுன்னா வெளியே கீது தட்டிடாதீங்க, எடுத்து ஒரு இதில் போட்டு வைங்க, அதுக்கு நான் பாதி காசு, இப்போ 30 ரூபா சாப்பாடுனா 15 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்குறது. 25 ரூபா சப்பாத்தினா வெறும் 5 ரூபாய்க்கு அந்த காஞ்சி போன வரட்டியை வாங்கி திங்கிறது. இப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? அப்புறம் போய் சேரட்டும்னு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இருக்க வேண்டியதான். ஷோ சாமி, என்னத்த சொல்றதுனே தெரியல போ. அதனால நான் இப்போல்லாம் எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லக்கா. வேலைக்கு போகிறேன், வீட்டு வேலை செய்கிறேன், பிடிச்ச மாதிரி சாப்பிட்றேன், பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்குறேன். என் கையில் பத்தஞ்சு தங்கவும் இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன்க்கா. யாருக்கிட்டேயும் அவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கறதில்ல. நிம்மதியாக இருக்கேன். இதே மாதிரி வாழ்க்கை முழுக்க இருந்துட்டா போதும். அந்த ஆளை நினச்சா தான் என் மண்டைக்கு ஏறும். இப்போ அதை பற்றி நான் யோசிக்கிறது இல்லை. அந்த மாதிரி பிரியா விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஐயோ ஐயோ. பாவம், அங்க வீட்டுக்கு வேற நான் போவே இல்லை. என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியல. மகாவே எதுவும் நினைச்சாலும் நினச்சிக்குவா, அண்ணி வீட்டில் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வராங்க குடும்பமே, ஆனால் இன்னைக்கு நமக்கு கை வேலை வாங்கி செய்யறதுக்கு ஆளே வரலன்னு. எல்லாரும் இருக்காங்க, அத்தைங்கெல்லாம் பார்த்துப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் இங்கே வந்துட்டேன். இருந்தாலும் நான் போயிருக்கலாம், போகாமல் இருந்தது தப்பு தான்.
வடை 3 ரூபா, ஒரு வடை 3 ரூபா, வாங்க.
யார் இது?
அத்தை, நான் தான் சந்தோஷ்.
ஓஹோ, சந்தோஷா? என்ன மாப்பிள்ள இது? தலையில அண்டா, காலில சுப்பு, பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு வடைய வித்துக்கிட்டு இருக்கிற. ஏன் ஏதோ 15,000 ரூபாய்க்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா?
வேலையை விட்டெல்லாம் தூக்கல, இது சாயந்தர நேரத்துல நாங்க செஞ்சு விக்கலாம்னு இருக்கோம்.
அட போங்கடா, இது என்னடா கூத்து? யார் யாரெல்லாம் விக்கிறீங்க?
எல்லாரும் தான்.
எல்லாரும்னா இப்போ உன்னை கட்டிக்கிட்டு வந்தியே புது பிள்ளை, அந்த பிள்ளையெல்லாம் சேர்ந்தா?
ஆமா.
ஓஹோ, அப்ப குடும்பமா சேர்ந்து விக்கிறீங்க. ஓ, அதுக்குதான் காலையில எல்லாம் இங்கிட்டு அம்மனி கிளம்பிக்கிட்டு அங்க வந்தாங்களோ?
சும்மாவே இந்த கிழவிக்கு எனக்கு ஆகாது, இதுல வேற சும்மா வாயை கொடுத்துட்டு இருக்கு.
என்ன சந்தோஷ் குரல் மாதிரி இருக்கு? ஒருவேளை சந்தோஷ் எதுவும் வந்திருக்கானோ? போய் பாப்போம். சந்தோஷ், என்னடா விற்கவே ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆ வாக்கா. ஆமா, நீ தான் வீட்டுக்கே வரல.
இல்லடா, வேலை தான் வர முடியல. சரி, வியாபாரம் எப்படி ஆகுது?
ஏதோ ஆகுது.
இந்தா பேசிக்கிட்டே இருக்காம ஒரு 20 வடையை வாங்கி உள்ள வை, ராத்திரி சாப்பாட்டுக்கு ஆகும்.
சரிடா, ஒரு 20 வடை கொடு.
நீ ஏன் எடுத்துக்கோக்கா. சரிக்கா, நான் வரேன்.
எங்க போற? காசை வாங்கிட்டு போ.
ஏண்டி எதுக்குடி இப்ப காசு குடுக்குற? ஏண்டி நான் பொண்ணு எடுத்திருக்கேன், என் வீட்டுல அவன் காசை வாங்கிடுவானா?
தொழில் வேற, குடும்பம் வேற, அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த குடும்பத்துல காசளிக்க வெளியே இருந்து யாரும் வர வேணாண்டி, நீ ஒருத்தி போதும்.
அவன் ஓசியில குடுக்கறதுக்கு அவனுக்கு என்ன மூலப்பொருள்ல ஓசியிலையா குடுக்குறாங்க? காசு போட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கான். இதுவே உங்க பையன் ஒரு தொழில் ஆரம்பிச்சு எங்க வீட்டுல இப்படி இலவசமா வாங்கிட்டு போனா விட்டுருவீங்களா?
எங்களுக்கு என்ன தலையெழுத்தா உன் குடும்பத்துக்கு நாங்க செலவு பண்ணி தான தர்மம் பண்ணணும்னு?
அப்படிதான் அடுத்தவங்களுக்கும். இந்த தம்பி காசு.
சரிக்கா, வரேன்.
காசு பத்திரம் என்கிட்ட தவற விட்டுறாத, எடுக்கிறேன் வைக்கிறேன்னு, சரியா?
சரிக்கா.
சரி, பார்த்து போ.
இங்க திங்கிறதுக்கு 2 வடை கொடுத்துட்டு போ.
ஓசிலேயே நோகாம கொண்டாடணும்னா அது முடியாது. காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்கேல உள்ள, அதுல ரெண்டு எடுத்து வாயில போட்டு கொட்டிக்கங்க.
ஆமா நான் கொட்டிக்கிறேன், இவ கொட்டிக்காம எடுத்துக்குவா. போடி, இப்பதான் வாயை கிண்டிக்கிட்டு இருக்கா.
ஆமா, என் மாமியார் வாயி காவாயி, அதை நான் குச்ச விட்டு கிண்டுறதுக்கு போவீங்களா?
இப்படியே பேசிக்கிட்டு திரி. வான் தம்பி வடையை வித்து கோடீஸ்வரன் ஆயிருவான், நீ என்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு இதே லட்சணத்துல இரு.
ஆத்தாடி ஆத்தா, ரொம்ப சந்தோஷம். உங்க வாயிலிருந்து இன்னைக்காவது ஒரு நல்ல வார்த்தை வந்துச்சே, இதுவே போதும். என் தம்பி நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். அம்மா, சீதாக்காவுக்கு வேலை இருக்காமா, இன்னைக்கு வீட்டுக்கு படிக்க வர வேணாம்னு சொல்லிட்டாங்கம்மா. அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்? இன்னைக்கு நான் ஜாலியா விளையாடுவேம்மா. அப்படியே தூக்கி போட்டு பந்தாடி போடுவேன். ஒழுங்கா எடுத்து படி சொல்லிவிட்டேன். ஆட போறான் நம்மள ஆட.
அம்மா தினமும் அங்கேயும் படிக்க சொல்றாங்க, இங்கேயும் படிக்க சொன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்?
அப்படியே அப்ப அந்த கக்கூசு கழுவாம இருக்கு, அதை போய் கழுவிட்டு வீட்டுல சோறு குழம்பாக்கி துணிமணி எல்லாம் கிடக்கு, அதெல்லாம் போய் துவைச்சு எடுத்துட்டு வந்து இந்த எல்லா வேலையும் பாத்துரு, சரியா?
அம்மா
ஒழுங்கா பாடி. யோ, இவன் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க கூடாது. எந்திரிச்சானா நாலு சாத்து சாத்து. அப்படி இல்லையா என்னைய கூப்பிடு, நான் வந்து சாத்துறேன்.
சொல்லிட்டலாமதான் கலக்கு கலக்குன்னு கலக்க கூட பாத்துக்க. சொன்னது கேட்டுச்சுல? எடு படே.
சரிங்கப்பா.
என்ன சத்தமே வரல? அப்படியா சொல்லவா? உங்க அம்மா கூப்பிடவா? அமுதா கூப்பிடவா? கூப்பிடவா?
ஐயோ பாடா படுத்துறாங்க.
சத்தமே வரலையே, இன்னொன்னு போட்டா வந்துருமோ?
ஆ இன் அன்று அன்று நீ கா கா இல் அ அ உ.
மூணாவது படிக்கிற இருந்தாலும் ஈ ஆ ஊன்ட்டு இன்னும் நாலு உன்னை போட்டு சாத்துனா என்ன? சும்மாடா, அப்பா கொஞ்சம் பொழுது போக்க விரும்பல, அதனாலதான். படி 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 படி, நீ படி.
நம்ம போய் போய் இதுகிட்டயா கோத்து விடணும். இந்த ஆளு எப்படா இவன் கிடைப்பான், கைமா பண்ணலான்னு காத்துக்கிட்டு இருக்கிறது. அந்த ஆளுகிட்ட நேக்கா கோத்து விட்டு போயிருச்சு.
கூட விடாத.
பருப்பு வடை, உளுந்த வடை, வடை வேணுமா? வடை ஒரு வடை 3 ரூபா. வாங்கம்மா வாங்க. ஐ வடை, சொன்னோனிமே நாக்கு ஊறுதே. எப்பா வடை வாங்கி தரியாப்பா?
உங்க அம்மா கிட்ட நாலு பூசை வாங்கி தரவாடா.
ஒரு வடை 3 ரூபா. வாங்கம்மா வாங்க. அண்ணா வடை வேணுமாண்ணா? ஐ வடை வாசம் தூக்குதே.
என்னம்மா நீ போய் வடை வித்துட்டு இருக்க?
இதுதான் நான் இப்ப தொழிலா பாக்குறோம். வடை வேணுமா? எத்தனை வடை வேணும்?
ஏய், உங்க அம்மா போய் கூட்டிட்டு வாடா. நீ ஏன் வாங்கிட்டு வந்து சாத்து சாத்துன்னு சாத்துவா. என்னம்மா நீ போய் வடை வித்துக்கிட்டு இருக்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
இதுல என்னென்ன இருக்கு? இதுவும் தொழில் தானே.
தொழில் தான், அதுக்குன்னு எப்படி இருந்த புள்ள இப்படி பார்க்கவே கஷ்டமா இருக்குமா?
இந்த ஆளு ஒரு ஆளுன்னு இந்த ஆளை நம்பி விட்டுட்டு வந்தேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறதோ, இல்லைன்னா பராக பார்த்துக்கிட்டு இருக்கிறதா, இல்லை வண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டதா என்னன்னு தெரியலையே.
இந்த அம்மா கிட்ட வடை வாங்கி கொடுன்னா என்னைய திட்டும். அந்த அக்கா கூப்பிடுறாங்கன்னு மட்டும் சொல்லி கூப்பிடுவோம். அம்மா
யாரே உங்ககிட்ட என்ன செய்ய சொன்ன, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அம்மா, வெளியே யாரோ வந்திருக்காங்க, உன்னை கூப்பிடுறாங்க, உன்கிட்ட தான் பேசணுமாம்மா.
யாரோவா? யாரு?
நீயே வந்து பாருமா, வாமா.
சரி போ, வாரேன். யாரா இருக்கும்? சரி போய் பாப்போம்.
வியாபாரம் எல்லாம் ஆகுதாமா?
எங்கண்ணா ஒரு சிலர் வாங்குறாங்க, ஒரு சிலர் வேண்டான்றாங்க, ஒரு சிலர் கதவை திறந்து கூட வெளியே வர மாட்டேங்கிறாங்க. பாப்போம், இன்னைக்கு தானே தொடங்கியிருக்கோம். ஏக்கா, எங்க அம்மா வராங்க, நல்ல பெரிய பெரிய வடையா கொடுங்கக்கா.
யாரோ வந்திருக்காங்கன்னா மகா நீயா? என்னம்மா?
அக்கா, வடை வித்துட்டு இருக்கோம், ஒரு வடை 3 ரூபா, வாங்குறீங்களா?
என்ன தொழிலா பண்றீங்களா?
ஆமாங்கக்கா.
ஓ அப்படியா? யோ காசு இருக்கா?
ஆ இருக்கு, வாங்க நான் கொடுத்துக்கிறேன்.
ஆ சரியா. சரிம்மா, ஒரு 3 வடை கொடு.
ஏம்மா, 3 வடை எப்படிம்மா பத்தும்? எனக்கு 4 வடை வேணுமா?
எம்மாடி 7 வடையா கொடுத்துரு.
அக்கா, பருப்பு வடை இருக்கு, உளுந்த வடை இருக்கு, உங்களுக்கு என்னங்கக்கா வேணும்? அக்கா, மொறு மொறுன்னு இருக்க பருப்பு வடையை கொடுங்கக்கா. இந்தாங்க. அச்சோ, நாக்கு உறுதே.
யாரு உள்ள வைக்கணும், மொத்தத்தையும் தின்னுப்படாத. ஒன்னை மட்டும் எடுத்துட்டு மத்ததெல்லாம் மூடி வை, நைட்டு சாப்பிட்றதுக்கு.
7 3 21, 21 ரூபா. இந்தாமா.
20 ரூபா மட்டும் போதுங்கண்ணா.
இல்லம்மா வாங்கிக்க.
தேங்க்ஸ்க்கா, வரேன். வரேண்ணா.
போயிட்டு வாமா.
அக்கா, எதுவும் வேணும்னா சொல்லுங்க. ஏதாவது விசேஷத்துக்குனா கூட சொல்லுங்க, நாங்கள் செஞ்சு தரோம், கொஞ்சம் விலை கூட குறைச்சி.
நம்ம ஊர்ல யார் விசேஷனாலும் சொல்றோம்மா.
ம் சரிங்கக்கா, வரேன்.
இந்த பொண்ணு இப்பயே இவ்வளவு கெட்டிக்காரத்தனமா இருக்குல்ல, இன்னும் வருங்காலத்துல பாரு இந்த பொண்ணு எப்படி வரும்னு.
அது எப்படி வேணாலும் வரும், ஆனா நீ எப்பயுமே இப்படியே தான் இருப்ப.
இவ ஒருத்திடா எல்லார் முன்னாடியும் நம்மள அசிங்கப்படுத்துறதே பொழப்பா வச்சிருக்கா. உளுந்த வடை, பருப்பு வடை, ஒரு வடை 3 ரூபா. வாங்கம்மா வாங்க. 3 ரூபா ஒரு வடை, வாங்கம்மா வாங்க. ஐயா என்னடா இது, நானும் அங்கிருந்து நடந்து வந்துட்டு யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்களே. நமக்கே இந்த நிலைமைனா நம்ம அம்மாவும் மகாவும் வேற போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வியாபாரம் ஆனிச்சா என்னன்னு கூட தெரியல. வாங்க, ஒரு வடை 3 ரூபா.
இந்தாப்பா, இங்க வா.
ஐயா.
3 ரூபாயா?
ஆமாங்க ஐயா,
சரி, எனக்கு ஒண்ணு கொடு, காசு நாளைக்கு வாங்கிக்க.
இன்னைக்குதான் முத நாளே தொழில் தொடங்குறோம். இப்படி முத நாளே கடன் கேட்டா எப்படி?
ஏயா, நீ யாரு எவருமே தெரியல, பாவம் வித்துக்கிட்டு போறியே, உனக்கு போனியே ஆகலையே. சரி, நம்ம போனி தொடங்கி வைப்போம்னு பார்த்தேன். நான் வாங்குற நேரம் ஒரு 10 பேர் 20 பேர் வாங்கினா உனக்கு லாபம் தானே? ஒரு 3 ரூபாய்க்கு இப்படி கணக்கு பாக்குற?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க. இதுல போய் யாராவது கணக்கு பார்ப்பாங்களா? கணக்கு பாக்கறதுக்கு இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து குடும்பமா கஷ்டப்பட்டு இதை ஆரம்பிச்சிருக்கோம். முத நாளே இப்படி கடன் அதான்.
நீ விருப்பம் இருந்தா குடு, இல்லாட்டி யார் வாங்குறாங்களோ அவங்க கிட்ட கொண்டு போய் குடு. தேவையே இல்ல. இது எப்படியா இருந்தாலும் காலையில ஊசி போயிரும், கீழே தான் தூக்கி வீசுவேன். அப்படியே தான் ஒண்ணு கொடுத்ததா நினைச்சிட்டு போவேன்.
ஐயோ அப்படிலாம் பேசாதீங்க ஐயா, நான் தரேன்.
கீழே தூக்கி வீசினா கூட வீசுவாங்க. மனுஷன் வயித்துக்கு பசிக்குன்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க.
இந்தாங்க ஐயா.
குடு.
ஐயா, வடை நல்லா இருந்துச்சுங்களா?
நான் கூட என்னமோ எப்படியோ இருக்குமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்லாதான் இருக்கு. சரி, எப்படியும் இங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க. நாளைக்கு ஒரு 7 மணி வாக்க வா. எல்லாரும் வெளியே தான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல எல்லாரும் வாங்குவாங்க, சரியா?
ஐயா, ரொம்ப சந்தோஷங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
உன் நன்றியெல்லாம் எனக்கு வேணாயா. சாயந்தரம் 7 மணிக்கு கரெக்டா வா. எல்லாரும் வேலை விட்டு வந்து வெளியே தான் உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த நேரத்துல உனக்கு வியாபாரத்துக்கு நான் நாலு பேர்த்த கூப்பிட்டு உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துறேன். ஆனா தினமும் எனக்கு ரெண்டு வடை ஃப்ரீயா கொடுத்துறணும், சரியா?
ம், சரிங்கய்யா.
ஆ, சரியா, போ.
ம், வரேங்கய்யா.
ஆ ஆ.
எந்த வடை வாங்கினாலும் 3 ரூபா, 3 ரூபா, 3 ரூபா.
எந்த வடை வாங்கினாலும் 3 ரூபா, வாங்க.
வடக்காரக்கா, இங்க வாங்க.
எத்தனை வடைமா வேணும்?
எத்தனை ரூபா?
ஒன்று 3 ரூபா.
நீங்க எங்க இருந்து வந்து விக்கிறீங்க?
நாங்கள் பக்கத்து ஊரில் தாம்மா இருக்கோம்.
ஓஹோ, அங்க எங்க இருக்கீங்க?
கோவில் வீதிக்கு பக்கத்துலேயே ஒரு கம்பம் ஒன்று இருக்குது தெரியுங்களா? இந்த கரண்ட் கம்பம், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஓட்டு வீடு இருக்குல்ல, அந்த வீடு தான், மண்ணு வீடு.
ஓ, இந்த உமாக்கா வீடா?
ஆமாம், உமா என் மவ தான்.
ஓ, அவங்கள எனக்கு நல்லாவே தெரியும். சரி, ஒரு 8 வடை கொடுங்க.
எந்த வடைமா வேணும்?
பருப்பு வடையிலே கொடுங்க.
இந்தாங்கம்மா.
இப்படி ஊர் ஊரா அலைஞ்சு திரிஞ்சு விக்கிறதுக்கு வீட்லயே ஒரு கடை மாதிரி போட்டுடலாம்ல?
இல்லைம்மா, ஒரு சிலர் கடைக்கு வந்து வாங்க மாட்டாங்கல்ல, அதான்.
சரிங்க. எத்தனை ரூபா? 24 ரூபாயா?
ஆ ஆமாம்மா.
ஒரு 20 ரூபா போட்டுக்கோங்களே.
ஆ சரிம்மா, சரி அப்படியே கொடுங்க.
இந்த இருங்க, எடுத்துட்டு வரேன்.
என்னடா இது, இந்த பொண்ணு 24 ரூபாயே 20 ரூபா தான் கொடுக்குறேன்னுது. சரி, முத நாள் கொஞ்சம் விட்டு பிடிச்சாதான் ஏதாவது ஒன்று பண்ண முடியும். சரி, பார்த்துக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் தினேஷ் நம்பிராம். நீங்க நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.